அதிமுகவோட அவர் கூட்டணி வச்சா ஒரு கட்டத்தில்
இல்லை சிஎம் சீட்டில் கேட்குறாங்க.
இஎம் சீட்லாம் நீங்களும் நான் ஆசைப்பட்டா வந்துருமாங்க. ஏறத்தாழ 4 லட்சம் TVK தொண்டர்களை தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு பூத்துக்கும் 7 பேர் கொண்ட ஒரு கமிட்டி போட்டு அதுக்கு ஒரு நிர்வாகின்னு போட்டிருக்காரு. இப்போ ஒரு 4 லட்சம் பேர் தோராயமா இறக்கி விட்டுருக்காங்க. இது சாத்தியமான அவங்களுக்கு கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. விஜயகாந்த் செய்த தவறையோ கமல்ஹாசன் செய்த தவறையோ அவர் செய்யல. 24/7 விஜயை வந்து பற்றி ராங் News, ஃபால்ஸ் நியூஸை பரப்புறது தான் இப்போ உளவுத்துறையினுடைய ஒரு மெயின் டாஸ்கா. எமர்ஜென்சி போட்டு அடித்து நொறுக்கி மிசால எல்லாரையும் கொடுமைப்படுத்தின பிறகு இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சியோட கருணாநிதி வைக்கலையா? அதுவும் திமுக கூட்டணி கட்சிகள் இல்லாமல் அவங்க தயவு ஒத்துழைப்பு இல்லாமல் ஜெயிச்சதும் கிடையாது. திமுக அதிகாரத்திலிருந்து இறக்குறது தான் மெயின் கடமை இன்னைக்கு. தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு, தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு இதுதான் முழு முதல் வழி அப்படின்னா முதலிடத்தில் திமுக இருக்கு 40% ஏதோ, அண்ணா திமுக 20 சம்திங், தவெக 19 சம்திங், 1% தான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. அன்டெஸ்டட்ன்றாங்களே, இன்னைக்கு மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு பாருங்க தவெகவுக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா திமுக will be defeated, படுதோல்வி அடையும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
TVK வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க போறதா சமீபத்தில் பத்திரிகையாளர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க ஒரு நேர்காணலில். அதற்கான பேச்சுவார்த்தைகள் கூட வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து ஓபிஎஸும் இபிஎஸும் இருந்தப்போ யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற பேச்சில் வந்து இவங்களுக்குள்ளேயே சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்தது 2018-19 காலகட்டங்களில். இப்போ டிவிகேவில் சிஎம் சீட் வந்து விஜய் அவர்களுக்கு கேட்கப்படுறதா வந்து சொல்லப்படுது. என்ன பின்னணியில் நடக்குது?
அதாவதுங்க, என்னை பொறுத்தவரையில் இதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து விஜய் வந்து குடும்ப அரசியல், ஊழல், பிளவுவாத அரசியல், ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்து அவர் மக்கள் மத்தியில் ஒரு மாற்று அரசியலை வச்சிருக்காரு. இப்போ அந்த அரசியலுக்கு அதிமுக வந்து கூட்டணி என்பது சரிப்பட்டு வராது இல்லையா? நீங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ராமாயணத்தை படிச்சுட்டு பெருமாள் கோயில் இடிக்கிற கதையாக தான் போயிடும். அதனால ஒரு வருஷம் இருக்குது, டூ லாங் பீரியடு, 18 மாதம் இருக்குது. அப்போ இந்த 18 மாதத்தில் தவெக எதில் கான்சன்ட்ரேட் பண்ணோன்னா, எலெக்ஷனை பற்றி இப்போ நினைக்க வேணாம், பரீட்சை வரும்போது அதை எழுதலாம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, மக்களுக்கான இயக்கங்கள், மக்களுக்கான கோரிக்கைகள், அதுக்காக இயக்கம் நடத்துறது, கட்சியை வலுப்படுத்துறது கிளைதோறும். இப்போ ஒரு நல்ல விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 3 லட்சத்தி சொச்சம், ஏறத்தாழ 4 லட்சம் TVK தொண்டர்களை அவங்க வந்து பூத்து இதில் இறக்கி விட்டுருக்காங்க. அதாவது ஒரு ஒரு பூத்துக்கும் 234 தொகுதியில் இருக்கிற சும்மா 54,000 பூத்து இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு பூத்துக்கும் 7 பேர் கொண்ட ஒரு கமிட்டி போட்டு அதுக்கு ஒரு நிர்வாகின்னு போட்டிருக்காரு. இப்போ ஒரு 4 லட்சம் பேர் தோராயமாக இந்த பூத் ஆக்டிவிட்டீஸில் மட்டும் இன்வால்வ் பண்ணுறாங்க. இது சாத்தியமான அவங்களுக்கு கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைச்சத்தக்க, கோடியை தாண்டியாச்சுன்றாங்க. அப்போது அவங்கள பொறுத்தவரை இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது ஒரு பக்கம் ஆர்கனைசேஷனை பில்டப் பண்ணும். இப்போ அந்த வழியில தான் அவர் சர்க்குலர் கூட லேட்டஸ்ட்டாக பார்த்த மாவட்ட செயலாளர்கள்லாம் 19 19 போட்ட பிறகு இப்போ அவங்கக்கிட்ட வந்து உடனடியாக நகரம், அந்த வட்டாரம், இந்த ஏரியாக்கெல்லாம் நீங்கள் நிர்வாகிகளை பட்டியலை கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. So is going in the right direction தான். அமைப்பை பலப்படுத்தணும். வாக்குச்சாவடிக்கு அவர் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஆனால் கிளையிலிருந்து வரணும் இல்லையா? கிராமப்புற கிளையாக இருக்கலாம், நகரப்புற கிளையாக இருக்கலாம், மாநில, அது மாவட்டம், வட்டம், இப்படி ஆர்கனைசேஷனை ட்ரிம் பண்ணி இன்னொரு பக்கம் சுற்றுப்பயணம் போகணும். அப்போதான் அவருக்கு நேராக மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுடைய கஷ்டங்கள், மக்கள் அவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க. இப்போ வேற ஆட்கள் சொல்கிறத கேட்கறது வந்து அது ஒரு வகை, நேரடியாக நம்ம பார்த்தறியுது. இப்போ இவர் நம்ம ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்து போனார் பாத யாத்திரை. எவ்வளோ பெரிய, அதுக்கப்புறம் அவருடைய இமேஜும் அவருடைய, அதாவது அவருடைய கான்செப்ட் என்ன ஓட்டம், தாட் ப்ராசஸ் எல்லாமே மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து அதுக்கு முன்னால் இருந்த ராகுல் காந்தியே இப்போ இல்லை. அப்போ அது மாதிரி இவரும் சுற்றுப்பயணங்கள்லாம் ஒவ்வொரு மாவட்டமும் போயிட்டு பொதுக்கூட்டம், ரேலியை விட மக்களை சந்தித்து அவங்க பிரச்சனைகளை நேரடியாக கண்டறியறது, இது மாதிரி வேலையில தான் இவர் கான்சென்ட்ரேட் பண்ணணும் இப்போதைக்கு. அப்போதான் வந்துட்டு தேர்தல் நேரத்தில் அது வந்து பயனளிக்கும். இப்போ மற்ற கட்சிகளோட கூட்டணி அப்படின்ற பேச்சையே இப்போ தேவையில்லை. இது உண்மையா பொய்யா வதந்தியா?
ஆனா சொல்லப்படுதில்ல அந்த பத்திரிகையாளரால.
இல்லை இல்லை, அது நிறைய சொல்றாங்க. அதாவது வந்துங்க அநேகமாக வந்து பிஜேபியோட கூட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு ஒரு ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அவருக்கு முன்னால் இன்னைக்கு ஆர்கனைசேஷனை கட்டணும். அடுத்தது ரெண்டாவது என்னன்னா, கூட்டணி தேவையானா கண்டிப்பாக தேவை. தேர்தல்னு வந்துட்டா தமிழ்நாட்டில் ஆனானப்பட்ட ஏடிஎம்கே டிஎம்கேவே கூட்டணி இல்லாமல் நிற்கிறது இல்லை. அதுவும் திமுக 1967ல தொடங்கி இன்னி வரைக்கும் கூட்டணி கட்சிகள் இல்லாமல் அவங்க தயவு ஒத்துழைப்பு இல்லாமல் ஜெயிச்சதும் கிடையாது. கூட்டணி இருந்தும் தோத்து இருக்காங்கன்றது அது வேற விஷயம். ஆனால் கூட்டணி இல்லாமல் ஒருபோதும் திமுக ஜெயிச்சதில்லை. அப்போ பெரிய கட்சிகளுக்கே இந்த நிலைமைனா புதுசாக வந்திருக்கிற இந்த கட்சி இன்னும் இனிமேல் தான் அதனுடைய இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ கூட்டணி தேவை. அதை தான் அவர் ரொம்ப தெளிவாக விஜயகாந்த் செய்த தவறையோ கமல்ஹாசன் செய்த தவறையோ அவர் செய்யல, அவர் ரொம்ப தெளிவாக செஞ்சார். ரொம்ப அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். நம்முடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நம்மை அணுகி வருபவர்களை நாம் அரவணைப்போம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போன்னு அவர் தெளிவாக ஓப்பன் பண்ணிட்டார். கூட்டணி ஆட்சி தான், தனி கட்சி ஆட்சிலாம் கிடையாது, என் கூட கூட்டணி வந்து ஆட்சியிலையும் கொடுப்போம். அப்போ கூட்டணி வைக்கணுமானா வைக்கணும். அது அந்த நேரத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் அதை பற்றி பேசலாம். அப்போ தான் பேசினாதான் அது சரியாக இருக்கும். இப்போல்லாம் பேசினா வந்து அது அது வந்து காரியத்துக்கே உதவாது. இது வதந்தியா மெய்யான்னு தெரியல. இந்த மாதிரி ரூமரை பல பேர் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் உளவுத்துறை கூட கிளப்பி விடுவோம். இப்போ உளவுத்துறை, தமிழ்நாடு உளவுத்துறை நான் பல நேர்காணலில் சொல்லிட்டேன், 24x7 விஜயை வந்து பற்றி ராங் News ஃபால்ஸ் நியூஸை பரப்புறது தான் இப்போ உளவுத்துறையினுடைய ஒரு மெயின் டாஸ்காகவே இருக்குது போல இருக்கு. அதனால் வந்து கூட்டணி தேவைன்றதை அவர் உணர்ந்திருக்கிறார். கூட்டணி போனோன்றதும் என்னை போன்றவருடைய கருத்து. ஆனால் அது அந்த நேரத்தை when the river comes we will cross the bridge. இப்போ நீங்கள் கேட்குறீங்க அதிமுக வச்சா என்ன தப்பு?
இல்ல அவங்க
அதிமுகவோட அவர் கூட்டணி வச்சா ஒரு கட்டத்தில் he has to explain.
இல்ல சிஎம் சீட்டுல கேக்குறாங்க.
சிஎம் சீட்லாம் நீங்களும் நான் ஆசைப்பட்டா வந்துருமாங்க? நான் கேட்குறேன், திமுக அண்ணா திமுகவும் ஒரு வேலை, நான் வந்து அது நடக்கும்னு சொல்ல, அரசியல்ல எதுவும் நடக்கலாம். இப்போ எமர்ஜென்சி போட்டு அடித்து நொறுக்கி மிசால எல்லாரையும் கொடுமைப்படுத்தின பிறகு இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சியோட கருணாநிதி வைக்கலையா? 117 117ன்னு 50 50 பிரிச்சுக்கலையா? அதனால அரசியல்ல வந்து இதெல்லாம் சகஜமப்பான்னு தான் நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் தேர்தலில் இன்னும் ஒரு 18 மாதம் கழிச்சு என்ன மாதிரியான ஆட்சி மேலே மக்களுக்கு என்ன கோவம். இப்போ திமுக அதிகாரத்திலேருந்து இறக்குறது தான் மெயின் கடமை இன்னைக்கு. தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு, தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு இதுதான் முழு முதல் வழி அப்படின்னா then they have to join hands.
அப்போ அன்னைக்கு இருக்கிற சூழலை பொறுத்து கூட்டணி அதிமுகவோட வச்சுக்கலாமா வேணாமான்னு அவங்க ரெண்டு கட்சியும் முடிவு பண்ணணும். அப்போ யார் முதல்வர்ன்ற கேள்வி வரும். ஒரு கட்சியா இருக்கும்போதே நீங்க சரியா குறிப்பிட்டீங்க, ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் யார் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற பெரிய சிக்கலாச்சு, கடைசி வரைக்கும் இழுபறியாச்சு. அப்போ ஒரு கட்சிக்குள்ளே இந்த சிக்கல்னா இப்போ திமுகவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அடுத்தது ஸ்டாலின் ஜெயிச்சா அதுக்கடுத்தது உதயநிதி, அதுக்கடுத்தது இன்பநிதினு அது லைன் அப் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை அதிமுகவில். அப்போ நான் என்ன ஒரு 2 நாளைக்கு முன்னால் கூட நான் ஒரு ட்விட்டரில் போட்டிருந்தேன், சப்போஸ் வேற வழியே இல்லை, திமுக ஆட்சியை அகற்றியே தீரணும், இல்லைன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது, தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு வராது அப்படின்ற ஒரு மேக்சிமம் உச்சக்கட்ட பிரச்சனை வரும்போது at a time only one important thing will be there. பல முக்கியமான வேலைகள் இருக்காது. அப்போ ஜனங்க புரிஞ்சுக்குவாங்க, என்னையா ஊழலாட்சி ஒழிப்பானாரு, அதிமுகவோட சேர்றாரு, அவங்க 5 வருஷம் ஆட்சியில் இல்லை, அதுக்கு முன்னால் செஞ்சாங்கன்னா அதுக்கான தண்டனையை மக்களோ நீதிமன்றமும் கொடுக்க போகிறாங்க. இப்போ இன்னைக்கு என்ன ப்ரியாரிட்டின் போது திமுகவை ஆட்சியில் இருக்கு, அதை அகற்றினா தான் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும்னா then he has to align with anybody to defeat DMK. அப்படின்னு போது இப்போ லேட்டஸ்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் லயோலா கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு கருத்து கணி, அது ஒரு ரிலையபிளான கருத்து கணிப்புன்னு வச்சுங்களேன், கருத்து திணிப்பு இல்லை, அது எப்பவுமே ஒரு ரிலையபிளான விஷயம் டு சம் எக்ஸ்டென்ட். 100% எதையும் நம்ம சொல்ல முடியாது. அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முதலிடத்தில் திமுக இருக்கு 40% ஏதோ. ஆனால் இரண்டாவது இடத்தில் அதிமுக 19 சம்திங், இல்லை 20 சம்திங், தவெக 19 சம்திங், 1% தான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னும் 18 மாசம் இருக்குது. இன்னும் கட்சி வந்து கிளை லெவல்ல ஆர்கனைசேஷனே உருவாக்கல, ஒரு தேர்தல் கூட போட்டி போடல, அன்டெஸ்டட்ன்றாங்களே. இன்னைக்கு மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு பாருங்க, தவெகவுக்கு ஆல்மோஸ்ட் இணையா வந்தாச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா திமுக will be defeated, படுதோல்வி அடையும்.
சரி,
அந்த சூழல்ல அப்போ ஒரு இணக்கமான ஃபார்முலா தேவை. முதலமைச்சரை முன்னாலே டிட்டர்மைன் பண்ணக்கூடாது, சிக்கல் வரக்கூடாதுன்னா பாதி பாதியா பிரிச்சுக்கலாம், இல்ல தொகுதிகள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கிட்டு யார் அதிகமான வாக்குகளை வெல்கிறார்களோ, யார் அதிகமான தொகுதிகளில் ஜெயிக்கிறார்களோ அவங்களுக்கு முதலமைச்சர், அடுத்த ஆளுக்கு துணை முதலமைச்சர், அப்படி ஒரு ஃபார்முலா வச்சுக்கணும். இப்போ ஆள் விஜய் முதலமைச்சர், இபிஎஸ் முதலமைச்சர் அப்படிலாம் பேசுறதை விட்டுட்டு அவங்க வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ல யாருக்கு வருதோ, யார் அதிகமான வாக்குகள் போல்டு ஓட்ஸ்ல, தமிழ்நாடு மக்கள் கருத்து அதுதானே, அதிகமான வாக்குகள் பெற்ற கட்சி, அதிகமான சீட்டுகள் பெற்ற கட்சி, ரெண்டும் முக்கியம்.
ஆமா,
இப்போ 117 சீட்னா 60 vijay katchi ஜெயிக்குது, 55 வந்து அதிமுக ஜெயிக்குதுன்னா அப்போ கண்டிப்பா அதிகமாக சீட்டு ஜெயிக்கிறவங்க தானே இப்போ மகாராஷ்டிராவில் அதுதானே ஆச்சு.
ம்.
முதலமைச்சராக இருந்த ஏக்நாத் ஷிண்டேவை இறக்கிட்டாங்கல்ல, இல்லையா?
ஓகே.
அப்போ பிஜேபி அதிகமான சீட்டு வாங்கினா அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலான விஷயம், ஒரு ஃபிக்ஸடாக இருக்கக்கூடாது. நான் முதலமைச்சராக இல்லைன்னா யாரும் வரக்கூடாது அப்படின்னா திமுக தான் ஜெயிக்கும். இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாதுன்றதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் நாளைக்கு. நான் இப்போ வந்து ஹைப்போதெட்டிக்கலாக சொல்றேன். அதே போல இந்த ஆட்சியை அகற்றியே தீரணும்டா அப்படின்ற ஒரு நிலைமை கூட வரலாம். அப்போ வந்து நம்ம இந்த வீடு பற்றிக்கிட்டு எரிஞ்சா என்ன தண்ணி, நல்ல தண்ணி, கூவம் தண்ணி, சாக்கடை தண்ணின்னு பார்க்க மாட்டோம். வீட்டை பற்ற வச்சிருக்காங்க, அதை அணைக்கணும் தீய. அந்த மாதிரி போது ஜனங்க புரிஞ்சுக்குவாங்க அலையன்ஸுக்கு போனால் கூட, புரியுதுங்களா? ஆனால் அப்போ கூட இப்படிப்பட்ட ஒரு ஃபார்முலால போனால் குழப்பம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
ம்.
ஆனால் அதிமுக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லையா, அதையோட ஏன் பொலிட்டிக்கல் அலையன்ஸ் வைக்கக்கூடாதா என்ன?
ம். ஓகே சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.